கங்கணபதை நம ஸ்ரீகுருப்போ நம அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசம் மாதம் துலா மாசம் ஆஸ்வினம் ஐப்பசி நான்காம் தேதி பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ருது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் சூரிய சூரியோதயம் காலை ஆறு மணி சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு திதி அமாவாசை மாலை ஐந்து ஐம்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் பிரதமை நட்சத்திரம் சித்திரை இரவு பத்து ஐம்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் ஸ்வாதி யோகம் விஷ்கம்பம் காலை மூன்று பதினாறு வரை அதன் பின்னர் பிரீத்தி கரணம் நாகவம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் கிமிஸ்துக்னம் வாரம் செவ்வாய்க்கிழமை மங்கள வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஆறு மணி வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு முதல் ஏழு மணி வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினாறு வரை அமிர்த காலம் பிற்பகல் மூன்று ஐம்பது முதல் ஐந்து முப்பத்தி ஏழு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஏழு முதல் ஐந்து பதினைந்து வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்று முதல் இரண்டு முப்பத்தி எட்டு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு முதல் ஆறு பதினொன்று வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில் சந்திர ராசி அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒன்பது முப்பத்தி ஆறு வரை கன்னி அதன் பின்னர் துலாம் நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை ரகு காலம் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி எட்டு முதல் நான்கு பதினைந்து வரை யமகண்டம் காலை எட்டு ஐம்பத்தி எட்டு முதல் பத்து இருபத்தி ஆறு வரை குளிகை காலை பதினொன்று ஐம்பத்தி மூன்று முதல் ஒன்று இருபது வரை செவ்வாய்கிழமை வாரசூலை வடக்கு மற்றும் வடமேற்கு பன்னிரண்டு நாளிகை பரிகாரம் பால் செவ்வாய்க்கிழமை சுபஹோரை காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை குருஹோரை மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குருஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் சிகிச்சை செய்ய ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்சத்திராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் விளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ಮಧ್ಯೆ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರತ್ದೌ ತುಲೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇ ಅಮವಸ್ಯಾಂ ಶುಭೋದಿದದೌ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಪ್ರದ್ಯಾಮ್ ವಾಸರ ಭೌಮವಾಸರಯುಕ್ತ ಚಿತ್ರ ನಕ್ಷತ್ರಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಶ್ವಾತಿ. ವಿಷ್ಕಂಬ ನಾಮ ಯೋಗಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಪ್ರೀತಿ ನಾಗವ ನಾಮ ಕರಣಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಕಿನ್ಸ್ತುಗ್ನ ಏವಂಗುಣ सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्यविजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धिसिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवता प्रसाद देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः